நான் விரும்பின பாடம் எனக்கு கிடைக்கல, நான் விரும்பினதை படிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக ஒரு மாணவி அல்லது ஒரு மாணவன் தற்கொலை தற்கொலை செய்து கொள்கிற ஒரு சமூகம், அது அந்த சமூகத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது உறுத்தலான விஷயம் தானே. எப்படி இந்தியா மகிழ்ச்சியாக இருக்கும்? மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எப்படி இருக்கும்? இந்த சமூகம் என்பது வெறும் பொருளாதார மூலதனத்தை மட்டுமல்ல, சாதிய படிநிலைகளில் கலாச்சார மூலதனத்தையும் சிலரிடம் குவித்து வைத்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் இல்லாதவங்க எப்படி மேலே போக முடியும் என்கிற ஒரு இடத்துல இந்த உச்சநீதிமன்றம் ரொம்ப காத்திரமான கேள்வி எழுப்பியிருக்கிறது. பொதுவாக வந்து what Bengal thinks today India think டுமாரோன்னு சொல்லுவாங்க. வங்கம் என்ன நினைக்கிறதோ அதை இந்தியா நாளைக்கு நினைக்கும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழகம் எதை ஒரு அரசியல் களத்தினுடைய மிக மையமான பிரச்சனையாக பார்க்கிறதோ, முதலில் எதை எதிர்ப்பாக பதிவு செய்கிறதோ, நாளை இந்தியா முழுவையும் அந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ளும் என்பதை போல நீட்டை ஆதரித்த குரல்கள் எல்லாம் இன்றைக்கு அதை எதிர்க்க துவங்கி இருக்கிறது. அதற்கு தமிழகம் ஒரு களமாக இருந்திருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்திலே விழுந்த முதல் விதையாக சகோதரி அனிதா அவர்களுடைய உயிர் இருந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே உணர்வுபூர்வமாக நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். நீரோஸ் கெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆவணப்படம் இருக்கு. அநேகமாக யாராவது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாய்நாத் எடுத்த படம் அது. நீரோ உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறோம். அது நிகழ்ந்ததா கற்பனையா என்கிற அந்த கேள்வியை கடந்து ஒரு நகரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிற போது ஒரு இசையை ரசிக்கிற ஒரு அரசன் எவ்வளவு குரூரமாக இருப்பான் என்பதாக அந்த கதையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த நீரோவுக்கு இன்னொரு பாத்திரம் இருக்கிறது என்பதை சாய்நாத் தன்னுடைய ஆவணப்படத்தில் குறிப்பிட்டிருப்பார். ஆகவே தான் அந்த படத்துக்கு பேர் வந்து நீரோஸ் கெஸ்ட். இன்றைக்கு இருக்கிற மாதிரி நவீன வண்ண விளக்குகள் எல்லாம் இல்லை. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து மன்னன் தன்னுடைய நண்பர்களுக்கு மாலை நேர விருந்து கொடுப்பான். கேளிக்கையும் விருந்தும் நடைபெறுகிற அந்த நேரத்திற்கு விளக்கு இல்லாத காலத்தில் வெளிச்சம் வேண்டும். அந்த வெளிச்சத்தை எப்படி உருவாக்குவது என்கிற போது பிடித்து வரப்பட்ட அடிமைகளினுடைய உடல்கள் மீது எரிபொருளை ஊற்றி அங்க இருக்கிற ஒரு கம்பத்தில் கட்ட வச்சு உயிரோடு கொளுத்தி அந்த வெளிச்சத்தில் எளிய மக்கள் உயிரோடு எரிந்து கொண்டிருக்கிற போது உருவாகிற அந்த வெளிச்சத்தில் மாலை நேர கேளிக்கை விருந்தை தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுப்பான் அப்படின்னு உருவப்படுத்தியிருப்பார் சாய்நாத். இந்த ஆவணப்படத்தை அவர் எப்போ எடுத்தார் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் விதர்பா என்ற பகுதியில், அதை சுற்றிலும் இன்னும் சில மாநிலங்களில் கொத்து கொத்தாக வாழ்வதற்கு வழியில்லை என்று விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிற போது இந்த பிரச்சனை தேசத்தினுடைய மனசாட்சியை உலுக்க வேண்டும், நீ அவங்க சேத்துல கை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியுங்கிற ஒரு சமூக வலைத்தளத்துடைய பதிவோடு நமக்கும் விவசாயிக்குமான உறவு முடிந்து விடுகிறது. ஆனால் இந்திய சமூகத்தினுடைய மனசாட்சியை உலுக்க வேண்டும் என்பதற்காக அந்த விவரங்களை தொகுத்து அவர் எடுத்த அந்த ஆவணப்படத்திற்கு நீரோஸ் கெஸ்ட் அப்படின்னு வச்சிருப்பார். பற்றி எரிந்து கொண்டிருக்கிற உயிர்கள், விவசாயிகள், அவருடைய வெளிச்சத்தில் நாம அது குறித்து கவலைப்படாமல் கேளிக்கை விருந்தில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சமூகத்தை குற்றம் சாட்டுகிற அந்த ஒரு பின்னணியில் அந்த ஆவணப்படம் என்பது எடுக்கப்பட்டிருக்கும். இந்த சம்பவத்தை நான் ஏன் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு மேகா சதுர்வேதி என்கிற ஒரு காலம்னிஸ்ட், ஊடகவியலாளர் இந்தியா டுடேல ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். ஐசி த்ரீ என்கிற ஒரு இன்ஸ்டிடியூட் ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஆய்வை உள்ளடக்கி ஒரு கட்டுரை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுரையினுடைய எல்லா தகவல்களையும் நேரம் கருதி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாது. இரண்டு செய்திகளை இந்த கட்டுரை உள்ளடக்கத்திலே இருந்து உங்களோடு நான் பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, என்சிஆர்பி, அதாவது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, தேசிய குற்றப்பதிவு ஆணையம், சராசரியாக எல்லா குற்றங்களையும் மரணங்களையும் கொலைகளையும் தற்கொலைகளையும் பட்டியலிடும், ஆவணப்படுத்தும். அந்த என்சிஆர்பியோட டேட்டால என்ன இருக்குன்னா, அண்மை காலங்களில் தற்கொலை என்பது நான்கு சதவீதம் இருபது இரண்டு சதவீதம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது இந்தியாவில். ஆனாலும் இந்த தேசம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று ஆட்சியாளர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இரண்டு சதவிகிதம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிற தற்கொலையினுடைய விகிதத்தில் மாணவர்களுடைய தற்கொலை என்பது நான்கு சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. கடந்த மூன்று நான்கு ஆண்டுகள் தரவுகளை எடுத்து அந்த கட்டுரையில் பட்டியலெடுக்கிற போது பதிமூணாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த பின்னோக்கி நான் பார்க்கிற போது விதர்பா விவசாயிகளுக்கு வேறு வழியே இல்லை என்று தற்கொலை செய்து கொள்கிற போது எப்படி அது குறித்து சலனம் இல்லாமல் ஒரு சமூகம் கடந்து போவதோ அது மாதிரி வந்து அனிதாவை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கில் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிற ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை இந்த சமூகத்திற்கு எப்படி எடுத்து செல்ல போகிறோம் என்கிற ஒரு கேள்வி மிக மையமான கேள்வியாக இருக்கு. இது மக்கள் பேசணும். அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள், அரசியல் கட்சிகள், இது மாதிரியெல்லாம் நம்ம நிறைய பேசுகிறோம். ஆனால் மக்கள் பேசுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ சமூகத்தினுடைய மனசாட்சியை உலுக்கிற ஒரு மரணமாக இன்றைக்கு அனிதாவில் தொடங்கி ஒவ்வொரு ஆண்டுக்கும் பதிமூணாயிரம் உயிர்கள் பறிக்கப்படுகிற உயிர்களில் பெரும்பான்மையான தற்கொலைகள் என்பது ப்ரொஃபஷனல் ஓரியன்டாக தான் நடக்குது. நான் விரும்பின பாடம் எனக்கு கிடைக்கல, நான் விரும்பினதை படிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக ஒரு மாணவி அல்லது ஒரு மாணவன் தற்கொலை தற்கொலை செய்து கொள்கிற ஒரு சமூகம், அது அந்த சமூகத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது உறுத்தலான விஷயம் தானே. எப்படி இந்தியா மகிழ்ச்சியாக இருக்கும்? மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எப்படி இருக்கும்? உலகத்தில் மகிழ்ச்சியான நாடுகளை பட்டியலிடுகிற போது ஒரு ஒரு குறியீடு என்ன வைக்கிறாங்கன்னா, அந்த தேசத்தினுடைய குழந்தை தான் என்ன படிக்கணும்னு நினைக்குதோ அது அஃபோர்டபுளா இருந்தா தான் அந்த தேசம் என்பது மகிழ்ச்சியான தேசமாக இருக்க முடியும். ஆனா இன்னைக்கு வந்து இந்த கல்வி என்பது அச்சுறுத்துகிறது. என்னால் அதுக்குள்ள போக முடியல, போனாலும் என்னால் சஸ்டெயின் பண்ண முடியல. நான் முப்பது ஆண்டுகள் நீலகிரி மாவட்டத்தில் வாழ்ந்து மூன்று ஆண்டுகள் சென்னையில் இருக்கிறேன். எனக்கு ஒரு நாள் ஃபோன் வந்தது. சென்னை வந்த பிறகு மசினகுடியில் வந்து சில மாணவர்கள் பெட்ரோல் பங்க்ல ஒரு பையனை பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு விவரத்தை வந்து கேட்டிருக்கிறாங்க. மணிகண்டன் அந்த மாணவனுடைய பெயர், பழங்குடி சமூகத்தை சார்ந்தவன். சேலத்தில் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜில் வந்து அவனுக்கு சீட்டு கிடைச்சி, அது அரசு முயற்சி செய்து கிடைத்த பணம் சீட்டு தான். அந்த கட்டணத்தை கூட கட்ட முடியல. அங்கே மசினகுடி வனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாணவனுடைய அம்மாவை யானை தாக்கி அவங்க இறந்துடுறாங்க. வேற வழியே இல்லைன்னு ப கல்லூரி படிப்பை மருத்துவ படிப்பை நிறுத்திட்டு அங்கே போய் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறான். யாரோ போய் பார்த்தவங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, வேற வழி இல்லை, என்னால் வந்து கிடைச்சி ரெண்டு வருஷம் படித்த பிறகும் இந்த ஒன்று கிடைக்கல, கிடைச்சாலும் தொடர முடியல என்கிற இடத்தில் தான் இந்த சமூகம் வந்து கல்வி வைத்திருக்கிறது. உடனே அவனை சென்னைக்கு வர சொல்லி இங்கே சில முயற்சிகள் எடுத்து மீண்டும் இன்றைக்கு இருக்கிற அரசு அவனுக்கு உதவிக்கரத்தை நீட்டி மீண்டும் தன்னுடைய மருத்துவ மாணவர் படிப்பை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பது அவனுக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் கல்வி ஒரு இறுக்கமான ஒரு இந்த சமூகத்தினுடைய மிக மையமான பிரச்சனையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது வந்து கல்விதான் ஒரு சமூகத்தினுடைய நெம்புகோலாக இருக்க முடியும் என்ப என்ற புரிதல் அநேகமாக எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் அதை வந்து போய் அடைய முடியக்கூட அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் பேரியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்கு அப்படின்னா அது எல்லா இடங்களிலும் உரையாடலாக மாற வேண்டும். இந்த சமூகத்தினுடைய மனசாட்சியை ஒழுக்கக்கூடிய தன்மையில இனி அனிதாக்கள் இந்த சமூகத்தில் தோன்றக்கூடாது எது என்பதுதான் இந்த போன்ற நிகழ்ச்சிகளில் நாம் விவாதத்தினுடைய மையப்பொருளாக இருக்க வேண்டும் என்பதை வந்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன். அண்மையில வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்புல ஒரு வார்த்தை, அது ரொம்ப முக்கியமான வார்த்தையாக எனக்கு பட்டுச்சு. அநேகமா கல்ச்சுரல் கேபிட்டல் அப்படிங்கிறத அவங்க பயன்படுத்தினாங்க. கேபிட்டல் அப்படின்னா நமக்கு தெரியும், மூலதனம் அல்லது முதலீடு. முதலீடு இருக்கிறவங்க, மூலதனம் இருக்கிறவங்க எதையுமே இந்த சமூகத்தில் வாங்கிட முடியும். ஏன்னா இது வந்து ஒரு சந்தை பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற சமூகம். இருக்கிறவன் மேலே போயிட முடியும். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்புல கல்ச்சுரல் கேபிட்டல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியமான வார்த்தையாக இருந்தது, கலாச்சார மூலதனம். அப்ப இந்த சமூகம் என்பது வெறும் பொருளாதார மூலதனத்தை மட்டுமல்ல, சாதிய படிநிலைகளில் கலாச்சார மூலதனத்தையும் சிலரிடம் குவித்து வைத்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் இல்லாதவங்க எப்படி மேலே போக முடியும் என்கிற ஒரு இடத்துல இந்த உச்சநீதிமன்றம் ரொம்ப காத்திரமான கேள்வி எழுப்பியிருக்கிறது. அப்ப இந்த கல்வியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற அந்த மகத்தான போராட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் இணைகிற போதுதான் அது அனிதாவினுடைய மரணத்திற்கும் அவருடைய அந்த சமூகத்திற்கு அவர் என்ன சொல்ல நினைத்தாரோ அதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு அர்த்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மார்க்ஸ் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, இந்த சமூகத்தை வந்து ரெண்டு அலகுகள் இருக்கும்பார், யூனிட். ஒன்று வந்து மெட்டீரியல் பேஸ், பொருளாதார அடித்தளம். ஒரு கட்டடத்தில் எப்படி அஸ்திவாரமும் மேலே கட்டடமும் இருக்கோ, ஒரு சமூகத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா அது அந்த பொருளாதார அடித்தளம் அப்படின்னா இது ஒரு முதலாளித்துவ சமூகம். அப்போ இந்த முதலாளித்துவ இந்த உற்பத்தி முறையை பாதுகாக்கக்கூடிய வடிவத்தில் தான் மேலே கல்வி இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, குடும்பம் இருக்கு, சினிமா இருக்கு, இலக்கியம் இருக்கு, மதம் இருக்கு, சாதி இருக்கு, எல்லாமே இருக்கு. இது எல்லாமே இந்த மேல் கட்டுமானம் என்பது தன்னுடைய பொருளாதார அடித்தளத்தை பாதுகாப்பதற்கான ஏற்பாடு தான். இது வந்து இது அப்படியே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிற முறையில தான் வந்து இருக்கு. இதுதான் பெரும்பான்மையான மனங்களுடைய மனங்களை தகவமைக்கிற ஏற்பாடாக இருக்கும். ஆனால் யோசிச்சு பார்க்குற போது சமூக மாற்றத்திற்கான போராட்டத்தில் என்னதான் வந்து அடித்தளத்தினுடைய வெளிப்பாடாக கல்வி இருந்தாலும், அப்கோர்ஸ் கல்வி அப்படிதான் இருக்குது. இன்ஜினியர்கள் தேவைப்படுகிற போது இன்ஜினியரிங் காலேஜ் Tamil நாட்டில் நிறையா வந்தது. இப்போ நான் கூட என்ன யோசிச்சு பார்க்குறேன், பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுடைய மருத்துவ கட்டமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா சிற்றூர்களிலும் கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. ஏன்னா எல்லா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இன்னைக்கு எல்லா துறையிலும் வந்துட்டாங்க. இந்தியா மிகப்பெரிய சந்தை. இந்தியாவில் வந்து இன்னைக்கு விற்கிற அளவிற்கு மருந்துகள் உலகத்தினுடைய நூறு நாடுகளில் வாங்கப்படுகிற மருந்துகளை விட இந்தியாங்கிற ஒரு நாடுகளில் அலோபதி மெடிசன் அவ்வளவு விற்பனை ஆகுது. அப்ப இந்தியாவில் இருக்க நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு நோய் வருவதும் அந்த நோய்க்கு மருந்து தருவதும் இங்க வர்ற முதலீடுக்கு தேவைப்படுகிறது. இப்போ எல்லா கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கும் டாக்டர் தேவைப்படும். அப்படின்னா ஃபில்டர் பண்ணி நீ எல்லாம் டாக்டரா வரலாம், நீ எல்லாம் வரக்கூடாது. ஏன்னா அந்த முதலீடுக்கு இசைந்த தொழிலாளர்களை உற்பத்தி பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த கல்வி கட்டமைப்பு மாறப்போகிறதா, நம்முடைய அடித்தட்டு மாணவிகள் எல்லாம் இந்த உயர் இடத்திற்கு வர முடியாதாங்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா நீங்க வந்து இந்த பொருளாதார அடித்தளத்தினுடைய மேல்கட்டுமானமாக கல்வி இருந்தா கூட அந்த கல்விதான் பொருளாதார அடித்தளத்தை மாற்றுவதற்கான ஒரு உந்து விசையாகவும் இருக்க போகிறது. இப்ப கல்வி கற்காத ஒரு சமூகம் வந்து இந்த சமூகம் குறித்து கவலை கொள்ளாது, இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான எந்த போராட்டத்தையும் நடத்தாது. நாம் சாம்ஸ்கி என்ன சொல்லுவாருன்னா, பாரதி சொன்னதை சொல்லுவார். அதாவது வந்து ஒரு சமூகத்துல என்ன நடக்குது அப்படின்னு இங்க பல பேருக்கு தெரியறது இல்லை. தெரியறது இல்லைங்கிறது விடவும் தெரியறது இல்லைங்கிறது கூட அவங்களுக்கு தெரியறது இல்லைம்பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல, எனக்கு தெரியலங்கிறது கூட எனக்கு தெரியலங்கிறது எவ்வளவு ஆபத்தான விஷயம். இதுதான் கஞ்சி குடிப்பதற்கெல்லாம் இதன் காரணங்கள் இஃதன் அறிதிலார்னு பாரதி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரி நம்ம நிறைய தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. தெரிந்து கொண்டதை ஒன் டு ஒன் ஒருவரோடு ஒருவர் நாம பேச வேண்டியிருக்கு. சமூகத்தினுடைய மனசாட்சி உலுக்கக்கூடிய ஏதாவது ஒரு நடவடிக்கைகளை நம்ம ஈடுபடுத்தி கொண்டு இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படியான ஒரு காத்திரமான நடவடிக்கைகளில் ஒன்றாக ரொம்ப அர்த்தமிக்க ஒரு நடவடிக்கையாக இந்த ஒரு ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியும் அப்படிதான் பார்க்குறேன். எஸ்எஃப்ஐ இன்னைக்கு ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா எல்லா இடங்கள்லையும் அனிதாவுடைய இந்த நிகழ்ச்சியை ஒரு ஒரு அர்த்தபூர்வமாக கொண்டாடி இருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து கல்வி வந்து கடைச்சரகாக்க கூடாது, எல்லோருக்கும் வந்து கிடைக்கணும்னு போராடி கொண்டிருக்கிற ஜனநாயக அமைப்பு. ஜேஎன்யூலிருந்து உள்ளூர் வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை பேசி கொண்டிருக்கிற அமைப்பு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி நாம இது மாதிரியான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துகிற ஒரு எளிய உண்மையாக இருக்கும் என்று சொல்லி ஒரு நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற குழுமூர் மக்களுடைய தோழருக்கும் அனிதாவுடைய குடும்பத்தினருக்கும் சகோதரருக்கும் அதே போல இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் என் சார்பிலும் நான் சார்ந்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்து நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.